ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு மதிய உணவு என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்னோடய வீட்டுக்காரும் சாப்பாடு கட்டிட்டு போயிட்டாங்க. அப்பா பையன் ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீதம் தான் இருக்குது. நான் என்னென்ன செஞ்சேங்கிறத வீடியோவில் காமிக்கலான்னு இப்போ வீடியோ எடுக்கிறேன். காலையில் என்ன செஞ்சேன்னா, காலை உணவு வந்து எங்கள் வீட்டில் இட்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு போட்ட சாம்பார், மதியத்துக்கு வந்து சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், பாவக்காய் பொரியல், வெங்காயம் தக்காளி போட்டு பாவக்காய் செஞ்சுருக்கேன். பாவக்காய் வந்து பையனுக்கு கொடுக்கல, ஏன்னா டைம் ஆகிடுச்சு. அதனால் சாதம் சாம்பார் மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா பொரியல் பண்ணி என்னோடய வீட்டுக்காருக்கு கொடுத்துருக்கேன். இதுதான் இன்றைக்கான காலை உணவு மதிய உணவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் காலை உணவு மதிய உணவு என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.